இருந்து காக்கக்கூடிய பல்வேறு மூலிகைகளிலும் தான் ஊமத்தங்காய் என்று சொல்லக்கூடிய மூலிகையும் மிக முக்கியமான ஒன்று. எலுமிச்சை பழத்துக்கு இருக்கின்ற அந்த பவர் ஊமத்தங்காய்க்கும் உண்டு. நடக்கும் அப்படி இந்த ஆயுள் கண்டங்கள் நடக்கும்போது ஒரு ஊமத்தங்காயை எடுத்து இதே போல் இடதுபுறமாக நம்ம 27 முறை சுற்றி அந்த காயை எரித்து விட வேண்டும். குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. கருடராஜா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு பதிவை பார்க்க உள்ளோம். ஊமத்தங்காய் சிறப்புகள். ஊமத்தங்காய் வச்சு நம்ம என்ன செய்யலாம், எதை செஞ்சால் நமக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஊமத்தங்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைத்த மிக வரப்பிரசாதமான ஒன்று. மக்கள் படும் அவஸ்தையில் இருந்து காக்கக்கூடிய பல்வேறு மூலிகைகளிலும் இந்த ஊமத்தங்காய் என்று சொல்லக்கூடிய மூலிகையும் மிக முக்கியமான ஒன்று. எலுமிச்சை பழத்துக்கு இருக்கின்ற அந்த பவர் ஊமத்தங்காய்க்கும் உண்டு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த ஊமத்தங்காயை வச்சு நம்ம பல வகையில் இருக்கக்கூடிய நமக்கு உள்ள கெடுதல்களை நீக்கிக் கொள்ள முடியும். அதில் முக்கியமாக கண் திருஷ்டி, கண்ட தோஷங்கள் நிவர்த்தி பெறுவதற்கு இந்த ஊமத்தங்காயை நம்ம வச்சு அற்புதமான முறையில் இந்த நிவர்த்தி செஞ்சு கொள்ளலாம். இந்த ஊமத்தங்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். மிக ஈஸியாக கிடைக்கக்கூடிய காய் வந்து ஊமத்தங்காய். அதில் பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். இந்த முள்ளு முள்ளாக இருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய கெட்டதை நீக்குகின்ற சக்தி அதுக்கு இருக்குது. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கண் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது, ரொம்ப உடல் வலி தாங்க முடியல, தலையெல்லாம் எரிச்சலாக இருக்குது, தலைவலி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, ஊமத்தங்காயை எடுத்து நீங்கள் உங்களை நீங்களே இடதுபுறமாக 27 முறை சுற்றி அதை ஓடுகின்ற நதியில் போட்டு விடுங்கள். அல்லது உங்களால் அங்கே முடிஞ்சதுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓரமாக யாருடைய கால் மீதி படாமல் நீங்கள் ஓரமாக போட முடிஞ்சால் போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஓடுற நதியில் ஆற்றுல போட்டுருங்க. இல்லைன்னா யாரும் பயன்படுத்தாத மரங்கள் இருந்தால் மரத்துக்கு அடியில் போட்டுருங்க. இது கண் திருஷ்டியை போக்கி கொடுக்கும். நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் மரண கண்டங்கள் நடக்கும். இந்த ஆயுள் கண்டங்கள் நடக்கும்போது ஒரு ஊமத்தங்காயை எடுத்து இதே போல் இடதுபுறமாக நம்ம 27 முறை சுற்றி அந்த காயை எரித்து விட வேண்டும். அப்படி எரித்து விட்டால் அந்த மரண கண்ட தோஷமாவது மரணத்தை மாற்ற முடியாது. அந்த மரண கண்ட தோஷத்தை நீக்குகின்ற மிக முக்கியமான காய் ஊமத்தங்காய். இந்த ஊமத்தங்காய் என்ன செய்யணுங்கிறீங்கன்னா எரிச்சு விட்டால் போய்விடும். அப்படி இல்லைன்னா ஊமத்தங்காயை தலையை சுற்றி இரண்டாக வெட்டி விட வேண்டும். அறுக்கக்கூடாது, ஒரே வெட்டாக ரெண்டாக வெட்டினீங்கன்னாவே அந்த கண்ட தோஷம் விளங்கப்படும். அதே சமயத்தில் செய்வினை, பில்லி, சூனியம் இந்த மாதிரி ஏதாவது பாதிப்பில் இருந்தால் ஊமத்தங்காயை எடுத்து அடிக்கடி இடதுபுறமாக 27 முறை சுற்றி அதே போல் நீங்கள் என்ன செய்யணும், அந்த ஊமத்தங்காயை எரித்து விட வேண்டும். இந்த ஊமத்தங்காயை எரிப்பதற்கு பெட்ரோலை பயன்படுத்தக்கூடாது.
சுத்தமான கல்பூரத்தையும் சுத்தமான மரக்கட்டைகளையும் தான் பயன்படுத்த வேண்டும். பெட்ரோலை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது மட்டும்தான் முக்கியமான குறிப்பு. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான அந்த ஊமத்தங்காயை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துவோம். மிக அற்புதமான அதிக சக்தி வாய்ந்த காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊமத்தங்காய். ஊமத்தங்காயினுடைய சிறப்புகள் நிறையா இருக்குது. நம்ம முதல்ல இந்த 2-3 விஷயத்தை மட்டும் பார்ப்போம். பின்னாடி நிறைய நல்ல பதிவில் நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குரு.